கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் எமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், சங்கீதம் 71:21, என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். இழந்து போன மேன்மையை மீண்டும் தந்து அதை பெருக பண்ணும்படியாகவும், தேற்றப்படாமல் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மறுபடியும் தேற்றும்படியாக தாவீது பாடின ஒரு சங்கீத பாடல். மேன்மை இழந்து போவதற்கு காரணம் என்ன? ஏன் இந்த மேன்மையை நாம் இழந்தோம் என்று ஒவ்வொரு மனிதர்களும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அநேக நேரங்களிலே தேற்றாவாளர் இல்லாமல் போய்விடுவோம். மனிதர்கள் தேற்றிய வார்த்தைகள் ஆறுதலாய் பேசுவார்கள். ஆனால் அந்த ஆறுதலின் வார்த்தையினால பலன் என்ன என்று பார்த்தோமானால் ஒன்றும் இராது. நாசியில் சாசமுள்ள மனிதர்கள் எது வரைக்கும் நிற்பார்கள் என்று பார்த்தோமானால், அந்த நாசியில் சுவாசம் போய்விட்டால் அவர்களுடைய யோசனையும் அழிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அவர்களால் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அவர்களால் நமக்கு ரட்சிப்பு இல்லை, அவர்களால் நமக்கு மேன்மை இல்லை, அவர்கள் நம்மை தேற்றவும் முடியாது. எவ்வளவு தேற்றுவார்கள்? ஒருவேளை உன்னை தேற்றலாம், ஆறுதலின் வார்த்தைகளை சொல்லலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் நீ பார்க்கும் பொழுது அந்த வார்த்தை வீணாக காணப்படும், வீணான வார்த்தையாய் போய்விடும், புரோஜனம் இல்லாத ஒரு வார்த்தையாய் போய்விடும். காரணம், அவர்கள் பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள். அவர்கள் உதவி செய்தாலும் எது மட்டும் உதவி செய்வார்கள், எம்மட்டும் உதவி செய்வார்கள். ஒரு மனிதனுக்குன்னு ஒரு திராணி இருக்கிறது.
ஒருவேளை பொன் பொருளால் உனக்கு உதவி செய்யலாம். இந்த உலகத்திலே நீ ஏதோ இழந்திருக்கிறாய், உன்னுடைய நண்பர்களோ உற்றா உறவினர்களோ ஏதோ ஒன்று உதவி செய்யலாம். எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த சம்பாத்தியம் அவர்களுக்கு தான். உதவி செய்வதற்காக அவர்கள் ஒருவேளை முன் வந்தாலும் அதற்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கிறது, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு. ஆனால் இவைகளை காட்டிலும் மேன்மை என்ன என்று பார்த்தோமானால், ரட்சிக்கப்படுவது பெரிய ஒரு மேன்மை. உன்னுடைய ஆத்மா ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். உன் ஆத்மா குளுமையானவைகளாய் காணப்பட வேண்டும். உன் ஆத்மா பிழைப்பு உண்டாய் இருக்க வேண்டும். உன் ஆத்மாக்குள் ஜீவன் இருக்க வேண்டும். உன் ஆத்மா நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க வேண்டும். அதுதான் மேன்மை. இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் பல சிந்தையோடு வாழ்ந்து கொண்டிருப்போம். பலதை நாடுவோம், எதிர்பார்ப்போம், அதற்காக பிரயாசப்படுவோம், வெற்றியும் கண்டடைய முடியும். ஏனென்றால் உன்னுடைய விடாமுயற்சி உனக்கு வெற்றியை கொண்டு வரும். ஆனால் எதை நோக்கி பயணம் பண்ணுகிறோம்? நாம் மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்தார், மனைவியாக இருக்கலாம், கணவராக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், சுற்றுப்புறத்தில் உள்ளவர்களாக இருக்கலாம். இவர்களுக்கு மத்தியில் உன் மேன்மை பெருக வேண்டுமானால் ஐஸ்வர்யத்தில் மாத்திரமல்ல, ஐஸ்வர்யம் நிலைத்திருப்பது அல்ல. இந்த சூரியனுக்கு கீழே எல்லாம் மாயை. எதையும் நீ சேர்த்து வைத்ததை கொண்டு போக முடியாது. நம்ம இன்னைக்கு நேரத்துக்கு ஓடிக்கொண்டே இருக்கோம். இதை சம்பாதிக்கணும், அதை சம்பாதிக்கணும், ஏதோ ஒன்று சேர்த்து வைக்கணும். ஆனால் விழுந்து போன மேன்மையை மீண்டும் பெருக பண்ண முடியுமானால் அது கர்த்தரால் மாத்திரம்தான் முடியும். உன்னை மேன்மைப்படுத்த வேண்டும். அது மனிதராக அல்ல. கர்த்தர் ஒருவனுக்குள் வந்துவிட்டால் அவன் மேன்மையை அவனுக்கு கொடுக்கப்படும். இப்போ தேற்றுவார் யார் என்று பார்த்தோமானால், இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்திற்கு போவதற்கு ஆயத்தமாகும் பொழுது அவர், நான் போய் உங்களுக்கு தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை அனுப்புகிறேன் என்று சொன்னார். நான் போகாமல் இந்த தேற்றவாளன் உங்களிடத்தில் வரான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அந்த ஆவியானவர் தான் நம்மை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் நமக்கு தந்த தேற்றவாளனாகிய ஆவியானவர் தான் நம்மை தேற்ற முடியும். எதுவரைக்கும் மனிதர்கள் தேற்றுவார்கள்? மனிதருக்கு இருக்கிற திராணி மட்டும்தான்.
அந்த திராணிக்கு மேலே அவர்கள் எதுவும் செய்ய முடியாது. சகலத்தையும் அதன் காலத்தில் செய்கிறவர் யார் என்று பார்த்தோமானால் இயேசு கிறிஸ்து. அதற்காகவே தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை தந்தருளினார். இப்போ தாவீது சொல்றார், என் மேன்மையை பெருக பண்ணும் அப்படின்னா இழந்து போனவைகளை நிறைய பேர் நாம் பார்க்க முடியும். நல்ல ஐஸ்வர்யனாய் வாழ்ந்தவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நல்ல வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று வீழ்ச்சி, திடீரென்று தனக்கு ஒரு சமாதானற்ற நிலை, இழப்பு, இவைகள் எல்லாவற்றிலிருந்து ஒடுக்கப்பட்டு, நெருக்கப்பட்டு, கைவிடப்பட்டு விழுந்திருக்கிறவர்களை, அவர்கள் மேன்மையை இழந்து நிற்கிறவர்களை உயர்த்துவதற்காக, மேன்மைப்படுத்துவதற்காக, அந்த மேன்மையை பெருக செய்வதற்காக தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தந்தருளினார். அந்த தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துவதிலை நாம் நடந்தோமானால் நம் வாழ்க்கையில மாற்றங்களை காண முடியும். அவர் நல்ல ஆவியானவர். ஆனால் வேதம் சொல்றது, நல்ல ஆவி என்னை செவ்வையான வழியிலே நடத்தட்டும் என்று. நம்ம விட்டு கொடுக்கணும். நம்ம எல்லாத்தையும் செய்தெல்லாம் நினச்சா முடியாது. இன்னைக்கு விழுந்து போயிட்டாங்க, கடன் பட்டு போயிட்டாங்க. எப்படி கடன் வந்தது தெரியாது. நல்லா வாழ்ந்திருப்பார்கள். அவர்கள் எப்படி கடன் வந்தது என்று அறியாமல் கடன்கிற சிறையிருப்புக்குள்ளாக அகப்பட்டு இதிலிருந்து எப்படி விடுதலையாக்கப்படுவோம்? கொஞ்சம் கொஞ்சமாக சொத்துக்களை விற்று, வீடுகளை விற்று, ஒன்றுமில்லாமல் நடுத்தெருவுக்கு வந்து நிற்கிறவர்களைப் போல நிற்கிற அநேகர் உண்டு. மறுபடியும் அவர்களை யார் கட்டி எழுப்புவார்? மறுபடியும் அவர்கள் இழந்து போன மேன்மையை பெற்றுக்கொள்வது எப்படி? இந்த நெருக்கமான சூழ்நிலை யார் தேற்றுவார்? அப்போ அந்த நல்ல ஆவி உன்னை செவ்வையான வழியில் நடத்த வேண்டுமானால், நீ இழந்து போன மேன்மையை பெருக செய்ய வேண்டுமானால் மறுபடியும் கர்த்தரிடத்திலே திரும்ப வேண்டும். ஒருவேளை அறியாமையினால மனிதர் மேல நம்பிக்கை வைத்து இந்த சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கலாம். மனிதனுடைய இனிய சொற்களினால் வஞ்சிக்கப்பட்டு போயிருக்கலாம். ஆனால் இந்த நெருக்கமும் இந்த பாடும் ஏன் வந்துச்சு? இனி இந்த கடனிலிருந்து யார் நம்மை மீட்டுக் கொள்ளுவார்கள்?
அப்போ மேலிருந்து விழுந்தவர்கள், ஐஸ்வர்யனாய் வாழ்ந்து சுகித்திருந்தவர்கள் ஒன்றுமில்லாமல் இன்னைக்கு நடு வீதியில் நிற்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறவர்கள், அவருடைய மன நிலைமை எப்படி இருக்கும்? அதற்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவி, அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை தேற்ற ஆரம்பித்து விட்டால் இழந்து போன மேன்மையை பெருகும்படி செய்வார். நம் வாழ்க்கையில் ஒரு பெருக்கத்தை காண முடியும். நம் சிறையிருப்பு நம்மை விட்டு அந்த சிறையிருப்பை எடுத்து போடுவார், நம்மை தேற்றுவார், வழி நடத்துவார். சரி, இவ்வளவு கோடிகளுக்கு கடன் ஆயிற்று, இதிலிருந்து எப்படி நாம் மீட்கப்படுவோம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தீர்களானால், இயேசு கிறிஸ்துவை நம்பும் பொழுது அவர் வழிகளை உண்டு பண்ணுவார், அவர் ஆற்றுவார், நீ இழந்து போன மேன்மையை பெருகவும் பண்ணுவார். உடனே உனக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்து மீட்டுவிட மாட்டார். நீ சோதிக்கப்படுகிற காலம், சோதனையில் நீ வெற்றி பெற வெற்றி பெற, நீ சோதனையை சகித்து கொண்டு செய்த தவறுகளை எண்ணி மனம் கசந்து மனம் திரும்பும் பொழுது இந்த கொடிய சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் மாற்றி போடுவார். கர்த்தர் உன் சூழ்நிலையை மாற்றுவதற்கு இமை பொழுது போதும். குப்பையிலிருந்து ராஜாக்களாய் மாற்றுகிறவர், உளையான சேற்றிலிருந்து உயர்த்துகிறவர். நம்பணும், விசுவாசிக்கணும். இந்த மேன்மை விட்டு போய் விட்டதே, இன்னைக்கு நம்ம ஒரு சாபக்கேடான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே, இந்த தரித்திர வாழ்க்கை எப்பொழுது மாறும் மறையும் என்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தீங்களானால் கர்த்தரிடத்திலே திரும்ப வேண்டும். எப்படியப்பட்ட யோபு தன் கால்களை நெய்யினால் கழுவின காலம், அவன் ரெட்டை உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து தன் வியாதியாகிய அந்த பற்களை சிரட்டையால் சுரண்டி கொண்டு முன்னிருந்த அந்த நற்சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்குமே என்று அந்த ஆசீர்வாதமாய் வாழ்ந்த அந்த நாட்களை எண்ணினானால் நாம் எம்மாத்திரம். நாம் அதை எண்ணும் பொழுது அதை கர்த்தர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நாம் கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்யும் பொழுது அவர் நிச்சயமாக மாற்றி விடுவார். எப்படி யோபுனுடைய முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டதோ அதே போல் உன் மேன்மையை பெருக பண்ணி ஆசீர்வதித்து விடுவார். அதை நம்பணும், விசுவாசிக்க வேண்டும். அதனால் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட ஏதோ ஒன்றை இழந்துட்டோம், இந்த சமுதாயத்தில் தள்ளப்பட்டு போய்விட்டோம், குறைப்பட்டு நிற்கிறோம், கண்ணீரோடு இருக்கிறோம், இழந்து நிற்கிறோம் அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்தீர்களானால், நீங்கள் கர்த்தரிடத்தில் திரும்பி கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ரட்சிப்பார். முதலாவது உங்களை விடுதலை செய்து உங்கள் மேன்மையை மீண்டும் பெருக பண்ணி மறுபடியும் உங்களை தேற்றி உங்கள் ஸ்தானத்திலே நிறுத்தி விடுவார். எனவே செய்யாத குற்றத்துக்கு கூட ஆளாயிருக்கலாம், யாரோ செய்த தவறினால் வேலை கூட போயிருக்கலாம். இப்படி பல காரியங்கள் இந்த நாட்களிலே நம்மோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு சம்பவித்து கொண்டு இருக்கிறது. எனவே உங்களுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் அகப்பட்டிருந்தீர்களானால் இழந்ததை மீண்டும் கர்த்தர் தருவார், உயர்த்துவார், பெருக பண்ணுவார். அதுவரையிலும் மறுபடியும் உங்களை தேற்றி ஆற்றி வழி நடத்துவார். எனவே என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி போடுவாராக. அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. கிருபையுள்ளவரே, மகிமையின் ராஜாவே, இந்த வேளையிலும் இயேசுவின் நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுவதாக. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளையுடைய சூழ்நிலைகள் நீர் அறிந்திருக்கிறீரப்பா. அவர்கள் வேண்டுதலை அறிந்திருக்கிறீர். இருதயத்தின் வேண்டுதலை கர்த்தர் அறிந்து அதை நீ நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறீர். அவருடைய மேன்மையை அவர்களுக்கு பெருக பண்ணும், மறுபடியும் தேற்றி ஆற்றி வழி நடத்துவேராக. எல்லா குறைகளும் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நிறைவாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். உங்களுடைய விண்ணப்பங்களை தெரியப்படுத்தி ஜெபித்துக் கொள்வதற்கு தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அநேகர் உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென்.